ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெற்றிலை போடுறது அப்படிங்கிற ஒரு பழக்கம் வந்து காலங்காலமாகவே நம்மகிட்ட இருந்து வந்தது. ஆனால் இப்போ சமீப காலமாக வந்து அதை யாருமே லைக் பண்ணுறது கிடையாது. இந்த வெற்றிலை போடுறதுனால என்ன நல்ல விஷயம் நடக்குது, இந்த வெற்றிலை போடுறதுனால வந்து என்னென்ன நோய்கள் குணமாகும், ஒரு நாளைக்கு எத்தனை முறை வந்து வெற்றிலை போடலாம், அப்படி பல விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால் வீடியோவை முழுசாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வழக்கமாக திருமண வீடு அப்புறம் மற்ற விசேஷ வீடுகளில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வெத்தலை வச்சுருப்பாங்க. நிறைய பேர் வந்து நல்லா சாப்பிட்டுட்டு வெத்தலை போடுவாங்க. அது காரணம் என்னென்னு கேட்டால் நல்லா ஜீரணமாகும் அப்படிம்பாங்க. அப்படி எல்லாருமே வெத்தலை போடுவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இப்போ வெத்தலை போடுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா நம்ம இமேஜை பாதிக்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லை, கிராமத்தில் இருக்கிறவங்க தான் வெத்தலை போடுவாங்க, படித்தவங்க வெத்தலை போட மாட்டாங்க, படிக்காதவங்க தான் போடுவாங்க அப்படிங்கிற ஒரு வழக்கம் வந்து நம்மகிட்ட பரவிட்டுருக்கு. ஆனால் கண்டிப்பாக எல்லோரும் வெத்தலை போடணும், ஒரு நாளைக்கு 3 முறை வெத்தலை போடணும் அப்படின்னு வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அது எதனால் அந்த 3 முறை வெத்தலை போடணும்னு சொல்லியிருக்காங்க, அது எப்போல்லாம் அந்த வெத்தலை போடணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா காலை, மாலை, இரவு அப்படின்னு 3 வேளையிலுமே வந்து வெத்தலை போடணும்னு சொல்கிறாங்க. காலையில் வெத்தலை போடும்போது பார்த்திங்கன்னா பாக்கு அதிகமாக வச்சு போடணும். ஏன்னா இந்த பாக்கில் வந்து துவர்ப்பு தன்மை அதிகமாக இருக்கிறனால மலச்சிக்கலை வந்து சரி செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் மதிய வெத்தலை போடும்போது பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு அதிகமாக வச்சு போடணும். ஏன்னா இந்த சுண்ணாம்பு வந்து ஜீரண சக்தி அதிகரிக்கும். அப்புறம் சுண்ணாம்பில் பார்த்திங்கன்னா வந்து கால்சியம் இருக்கிறனால இந்த சுண்ணாம்பில் இருக்கிற கால்சியம் நம்ம உடம்புக்கு டைரெக்டாக கிடைக்கும். அதனால் மதியம் வெத்தலை போடும்போது சுண்ணாம்பு அதிகமாக வச்சு போடணும். அதே மாதிரி இரவு வெத்தலை போடும்போது பார்த்திங்கன்னா நம்ம வெத்தலை அதிகமாக வச்சு போடணும். ஏன்னா இந்த வெத்தலை வழக்கமாக பார்த்திங்கனாவே வாய் துர்நாற்றத்தை நீக்கக்கூடிய தன்மை இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம இரவில் வெத்தலை போடும்போது ஏலக்காய் சேர்த்து போட்டோம்னா நம்மகிட்ட வந்து வாய் துர்நாற்றமே சுத்தமாக இருக்காது. இந்த வெத்தலை போடும்போது என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும் அப்படின்னா, நம்ம வெத்தலை, பாக்கு, சுண்ணாம்பு 3மே சேர்த்து போட்டு மெல்லுவோம் தெரியுங்களா? ஃபஸ்ட்டு மென்று ஃபஸ்ட்டு அண்டு செகண்ட் 2 டைம் வர்ற உமிழ்நீரை வந்து நம்ம துப்பிடணும். மூணாவது நாலாவது வர உமிழ்நீர் வந்து நம்ம முழுங்கலாம். இதனால தான் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது நடக்குதுங்கிறாங்க. அப்புறம் அஞ்சாவதாக வந்து நம்ம வர உமிழ்நீர் ப்ளஸ் அந்த வெத்தலை ரெண்டையுமே சேர்த்து நம்ம வெளியே துப்பிடணும். இப்படி வெத்தலை போடுறது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. கம்பல்சரி வெத்தலை போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வாய் கொப்பளிச்சிடணும். ஏன்னா பல்லில் வந்து இது கரையாகாமல் தடுக்கும். நம்ம வழக்கமாக வேப்பங்குச்சி இந்த மாதிரி கருவேலம் பொடி இந்த மாதிரி நம்ம பொடியெல்லாம் வச்சு விளக்கும்போது இனிமேல் வந்து பற்களில் வந்து சுத்தமாக கரையே இருக்காது. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.